பின்வரும் வட்டங்களுக்கு மையத்தையும் ஆரத்தையும் காண்க. ஸோ இங்கே வந்து என்னது 4 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு மையம் ஆரம் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து முத கணக்கு எடுத்துக்கலாம் நம்ம. சொல்யூஷன் மொதல் கணக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து நமக்கு x square plus y plus 2 the whole square is equal to 0. நமக்கு தெரியும் வட்டத்தின் திட்ட வடிவம். ஓகே, ஸோ வட்டத்தின் திட்ட வடிவம் எந்த மாதிரி இருக்கும்? அது x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. Okay, so இதுதான் வந்து என்னது நமக்கு வட்டத்தினுடைய திட்ட வடிவம். இதுல வந்து என்னது h, k அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க மையம். ஓகே, r அப்படிங்கிறது என்னது ஆரம். ஸோ நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு மையமும் ஆரமும் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கொடுத்துருக்க கணக்கை நான் இந்த ஃபார்மேட்டுக்கு எழுதுறேன். நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து x minus 0 the whole square plus y minus இங்கே பிளஸ் 2 இருக்கிறதுனால இது எப்படி எழுதுறேன்னா மைனஸ் 2, அதாவது மைனஸ் ஆஃப் மைனஸ் 2 the whole square is equal to 0 square. Okay, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இங்கே மையம் அப்படிங்கிறது என்னது ஹச் கமா கே. இங்கே ஹச் கமா கேங்கிறது என்னது ஹச் இருக்கிற இடத்துல 0 இருக்குது, கே இருக்கிற இடத்துல வந்து -2 இருக்குது. ஸோ 0, -2. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்க ஆரம் வந்து என்னது, ஆரம் வந்து என்னது இங்க 0 ஸ்கொயர். ஸோ நமக்கு என்னது ஆர் ஸ்கொயர் இருக்கிற இடத்துல 0 ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆரம் வந்து என்னது 0. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு கொடுத்துருக்கிற வட்டம். ஸோ அதனுடைய மையமும் ஆரமும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து என்னது ரெண்டாவது கணக்கு எழுதிக்கலாம். இந்த கணக்கு வந்து என்னன்னா வந்துட்டு வட்டத்தினுடைய பொது வடிவத்தில் இருக்குது. ஸோ வட்டத்தின் பொது வடிவம் எழுதிக்கலாம். வட்டத்தின் பொது வடிவம். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து என்னது x square plus y square plus 2gx plus 2fy plus c is equal to 0. Okay, so இங்கே வந்து என்னது நமக்கு மையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து நமக்கு ஃபார்முலா இருக்குது minus g comma minus f அப்படிங்கிறதா மையம். ஸோ இப்போ அதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு 2g வந்து என்னது 6 கணக்கில். So 2g is equal to 6 which implies g is equal to 6 by 2 is equal to 3. Okay, அடுத்து வந்து என்னது 2f வந்து என்னது மைனஸ் 4 இருக்குது. So 2f is equal to minus 4 which implies f is equal to minus 4 by 2 is equal to minus 2.
ஸோ இதுல இருந்து என்னது மையம் வந்து கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்னது ஆரம் தேவை. ஆரத்துக்கு வந்து என்னது ஃபார்முலா வந்து ஆரம் R is equal to square root of G square plus F square minus C. Okay, so R is equal to square root of G அப்படிங்கிறது என்னது நமக்கு 3 ஸ்கொயர். ஓகே, F அப்படிங்கிறது -2, ஸோ -2 ஸ்கொயர். C அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குது 4 இருக்குது, so -4. Okay, so this is equal to square root of 3 9 plus 4 2 4. Okay, -4. So -4 plus 4 cancel ஆயிரும். ஸோ ரூட் 9 வந்து 3. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா வந்து மையம் is equal to மையம் வந்து என்னது நமக்கு இங்கே -3, +2. ஏன் அப்படின்னா வந்து மையம் வந்து என்னது minus G comma minus F. So G வந்து 3, F வந்து -2. ஸோ அப்போ வந்து என்னது -3 + 2. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது ஆரம் வந்து என்னது நமக்கு 3 கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்றீங்க அப்படின்னா வந்து இந்த மூணாவது கணக்குக்கும் நாலாவது கணக்கும் வந்து என்னது ஆன்சரை வந்து கண்டுபிடிக்கிறீங்க. ஓகே, நான் வந்து என்னது ஆன்சரை வந்து டிஸ்பிளே பண்றேன், நீங்க தனியாக செஞ்சு பாருங்க, ஆன்சர் மட்டும் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ நான் இங்கே வந்து மூணாவது கணக்கு வந்து செஞ்சிருக்கிறேன். நான் எனக்கு வந்து என்னது மையம் வந்து 1/2, -1 கிடைச்சிருக்குது. ஆரம் வந்து என்னது √17/2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இங்கே நாலாவது கணக்கு பாருங்க. இங்கே வந்து என்னன்னா வந்துட்டு 2x² plus 2y² minus 6x plus 4y plus 2 = 0 இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு வட்டத்தினுடைய சமன்பாடுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த எக்ஸினுடைய கெழுவும் ஒய்யினுடைய கெழுவும் ஒன்னா தான் இருக்கணும். ஓகே, அதுவும் +1 இருக்கணும். ஸோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு இது மொத்தமா ரெண்டால வகுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான ஈக்குவேஷன். ஸோ இதுல இருந்து தான் என்னது ஜியினுடைய மதிப்பு எஃப்னுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எனக்கு வந்து என்னது மையம் வந்து என்னது 3/2, -1ன்னு கிடைச்சிருக்குது. ஆரம் வந்து என்னது 3/2ன்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நீங்க வந்து ஆன்சரை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதே ஆன்சர் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.